நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவெளியிலும் இந்த நாளுக்குரிய வேத வசனத்தை வாசிப்போம். கலாத்தியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும்.
இல்லை.
அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு நிருபம் எழுதுகிற வேளையில ஆவியின் கனியை குறித்து சொல்லுகிற வேளையில ஆவியின் கனியோ அன்பு. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாம் அடிப்படை வாழ்க்கை அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கணும். நம்முடைய தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகி நாமும் அவரை போல அன்புள்ளவர்களாக இருக்கணும். அன்பு திரளான பாவங்களை மூடுன்னு எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அன்பு இருக்கிற இடத்துல அது எல்லாவற்றையும் மன்னிக்கிறவர்களாக இருப்பாங்க. அன்பை குறித்து ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றுல மிக அருமையான விளக்கம் கொடுக்க, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். மாத்திரமல்ல, அன்பு மாத்திரமல்ல, சந்தோஷம். ஆவியின் கனியில சந்தோஷம். எப்போ சந்தோஷமா இருக்கணும், எந்த சூழ்நிலையில சந்தோஷமா இருக்கணும். உயர்வானாலும் தாழ்வானாலும் பலமானாலும் பலவீனமானாலும் எந்த நிலையிலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவதாக சமாதானம். கர்த்தர் தம்முடைய சமாதானத்தை நம்ம கொடுத்திருக்கிறாரு. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆண்டுடைய சமாதானம் நம்முடைய உள்ளத்தை இல்லத்தை எப்பொழுது ஆளுகை செய்யணும். அடுத்து நீடிய பொறுமை. பொறுமை மாத்திரம் இல்லை, நீடிய பொறுமை தேவனுடைய பிள்ளைகளாய் நமக்கு இருக்க வேண்டிய கனி நீடிய பொறுமை. தொடர்ந்து தயவு, தயவுள்ள வாழ்க்கை. தேவனுடைய தயவு நமக்கு இருக்கு. நாமும் மற்றவர்களுக்கு தயவு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நற்குணம், நல்ல குணசாலிகளாக நற்குணசாலிகளாக சாட்சியாய் வாழ நற்குணம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. நம்முடைய பிதாவாகிய தேவன் பரிபூர்ண சற்குணராக இருக்கிறாரு. அவரை போல நம்ம நற்குணராய் வளர்வதற்கு நம்ம அர்ப்பணிப்போம். விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரே, ஆவியின் கனியுள்ள வாழ்க்கை வாழ, குறிப்பாக அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைகளுக்கெல்லாம் விலகியோடி இச்சை அடக்கமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஜெயமாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளில் ஆண்டு சமூகத்தில் நம்ம கேட்போம்.
ஆண்டவரே, கனி நிறைந்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பிதாவே, அருமையான காலவேளைக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் வாசித்த தியானித்த வேத வசனத்தின்படி ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு கிருபை தாங்க, எங்களுக்கு பலன் தாங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களை எப்படியாய் நடத்துங்கப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை காண்கிறவர்கள் கிறிஸ்து இயேசுவை காணும்படியாக தேவனுடைய சாயலை நாங்கள் பிரதிபலிக்க, இந்த உலகத்திலே ஆண்டவரே கிறிஸ்துவின் சாயலை நாங்கள் பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. ஆவியானவரே, உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆண்டு நடத்துங்க. இந்த நாளிலும் இந்த ஜெபத்திலே பங்கு பெற்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ, ஆவியின் கனியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க. எங்கள் தேசத்தின் குடிகளை ஆசீர்வதிங்க. எங்கள் தேசத்தின் தலைவர்களை ஆசீர்வதிங்க, ரட்சிங்கப்பா. எங்கள் தேசத்தின் அதிகாரிகளை ஆசீர்வதிங்க, ரட்சிங்க. எங்கள் தேசத்தில் தேவ சமாதானம் விளங்கட்டையா. தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம். எந்த தீங்கு, நாச, மோச, அழிவு தேசத்தில் ஏற்படாதபடி கர்த்தர் கிருபையாய் எங்கள் தேசத்தை பாதுகாக்க நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் எல்லா தீமைக்கும் எங்கள் மக்களை, எங்கள் தேசத்தின் குடிகளை நீர் பாதுகாக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. குறிப்பாக இந்த நாளிலும் எங்கள் இந்திய தேசத்தில் உள்ள ராஜஸ்தான் மாநிலத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம். ராஜஸ்தான் மாநில மக்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. ராஜஸ்தானில் உள்ள சபைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ராஜஸ்தானில் உள்ள ஊழியர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வல்லமையாயத்து பயன்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு சபைகளும் வளரட்டும் அப்பா. ஒவ்வொரு சபைகளும் பெருகட்டும். குறிப்பாக இன்னும் எந்தெந்த கிராமங்களிலே எந்தெந்த பகுதிகளிலே சபைகள் இல்லாமல் இருக்கிறதோ அங்கெல்லாம் ராஜஸ்தான் மாநிலத்திலே சபைகளை ஸ்தாபிக்க ஆட்களை அனுப்புங்கப்பா. அறுவடையோ மிகுதியாக இருக்கிறது, ஆட்களோ குறைவா இருக்கிறாங்களே. அறுவடைக்கு எஜமான ஆட்களை அனுப்புவீராக. குறிப்பாக சபையில்லாத இடங்களெல்லாம் திருச்சபை ஸ்தாபிக்கப்பட ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த வேளையிலும் இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் தனித்தனியாய் ஆசீர்வதிங்க. குறிப்பாக எக்ஸாமுக்காய் ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷத்தை ஞானத்தை, அறிவை தாங்க, ஞாபக சக்தியை தாங்க, நல்ல சுகத்தை பலத்தை தாங்க. அந்த தேவக்கரம் கூட இருந்து வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் ரத்தத்தடையில மூடி மறைத்துக் கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளும். அவருடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தியும். ஆண்டவரே, உமக்காக வாழ சாரமுள்ள உப்பாக ஒளிதரும் தீபமாய் பிரகாசிக்க தொடர்ந்து உதவி செய்யுங்கப்பா. எல்லா துதி, கனம், மகிமை அனைத்தும் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.